பிள்ளைகள், இச்செயற்பாட்டில் நாங்கள் பார்க்க இருப்பது வெப்ப சக்தியை பயன்படுத்தி எவ்வாறு வேலை நடைபெறுகின்றது. உங்களுக்கு தெரியும். இங்கே நாங்கள் பாருங்க பயன்படுத்தப்பட்ட பொருட்கள். இது ஒரு வெற்று கண்ணாடி போத்தல். அதன் மேலே பாருங்கள் பலூன் இவ்வாறு இறுக்கமாக பொருத்தப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் இங்கே பெரிய ஒரு முகவை ஒன்று. இந்த முகவைக்குள்ள நாங்கள் சுடுநீரை விட வேண்டும். அந்த சந்தர்ப்பத்தில் முதல்ல நீங்கள் பார்க்க வேண்டிய விடயம் என்ன செய்கிறது என்றால், நாங்கள் இந்த வெற்று போத்தலுக்குள்ள பலூனை பொருத்தி இருக்கிறோம். இந்த பலூனை பொருத்திய பின்பு இந்த முகவைக்குள்ள சுடுநீரை விட வேண்டும். இப்போது பாருங்கள், நாங்கள் முகவைக்குள் சுடுநீரை சேர்ப்போம். பின் என்ன செய்வோம், இந்த பலூன் பொருத்தப்பட்ட வெற்று போத்தலை நாங்கள் இவ்வாறு பாருங்கள், இந்த சந்தர்ப்பத்தில் என்ன மாற்றம் நடைபெறுகின்றது என்பது. பாருங்கள், பலூன் ஆரம்பத்தில் இவ்வாறு காணப்பட்டது. உங்களுக்கு தெரியும், ஆரம்பத்தில் கீழே விழுந்தவாறு இருந்தது. இப்போது பாருங்கள் என்ன நடைபெற்றது, விரிந்திருக்கின்றது, பலூன் விரிவடைந்திருக்கின்றது. இதற்கு காரணம் என்ன உங்களுக்கு தெரிய வேண்டும். இந்த வெப்ப சக்தி, அதாவது நாங்கள் இங்கே பயன்படுத்த முகவையில் பயன்படுத்தப்பட்டது வெப்ப சக்தி. அந்த வெப்பத்தின் காரணமாக இந்த கண்ணாடி போத்தலுக்கு இருக்கிற வழியானது விரிவடைகின்றது. விரிவடையும் போது என்ன நடக்கும், கன அளவு அதிகரிக்கும். கன அளவு அதிகரிக்கும் போது என்ன உங்களுக்கு தெரியும், பலூன் என்ன செய்யக்கூடியது, மீளும் தன்மையானது, இழுபடக்கூடியது. ஆகவே அந்த பகுதி என்ன செய்கின்றது, விரிவடைகின்றது. பாருங்கள், இப்போது உங்களுக்கு இதுல தெளிவாக விளங்கியிருக்கும். நாங்கள் வெட்டு போத்தலுக்குள்ள பலூனை இவ்வாறு வைக்கின்றோம். வைத்த பின்பு பொருத்திய பின்பு சுடுநீருக்குள்ள அல்லது வெந்நீர் உள்ள முகவைக்குள்ள வைக்கும்போது பலூன் விரிவடைகின்றது. இங்கு என்ன வேலை நடைபெற்றது, உங்களை பலூன் விரிவடைவதற்கு எவ்வாறு சக்தி கிடைத்தது, உங்களுக்கு எல்லாமே தெரிந்திருக்கும். இந்த வெப்ப சக்தியானது வாயுவை விரிவடைய செய்கின்றிருக்கு. அந்த வாயு விரிவு காரணமாக இங்க என்ன நடந்திருக்கு, பலூன் விரிவடைந்திருக்கு. ஆகவே இங்க ஒரு வேலை செய்யப்பட்டிருக்கின்றது என்பது இந்த செயற்பாட்டினூடாக நீங்க தெளிவாக கற்றிருப்பீர்கள். பாருங்கள், ஆகவே ஆரம்பத்தில் இருந்த நிலை எப்போதும் இருக்கின்றது இல்லை. இதற்கு காரணம் என்ன, இங்க வெப்ப சக்தியினால என்ன நடைபெற்றிருக்கின்றது, ஒரு